ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். எஸ்தர் 4:16. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. விசேஷமாக இந்த உபவாச நாட்களில் அநேக தேவ பிள்ளைகள் தேவனோடு கூட இணைந்திருக்க வேண்டும், இசைந்து நடக்க வேண்டும் என்றும், தேவனுக்கு ஏற்ற போல நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இந்த 40 நாட்களில் எண்ணுவது உண்டு. இன்றைக்கு நாம் தியானிக்க போகின்ற காரியம் நம்மை இன்னும் பலப்படுத்தி ஆண்டவரோடு கூட நடக்கச் செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. நம்ம வாசித்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது, 3 நாள் அல்லும் பகலும் புசியாமல் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். ஏன் இந்த வார்த்தையை எஸ்தர் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, 127 தேசத்தினுடைய ராஜா அகஸ்வேரு என்கிற ஒரு ராஜா இருக்கிறார். இவர் கீழே 127 தேசங்கள் இருக்கு. அந்த தேசத்துல யூதர்கள் சிதறி இருக்கிறார்கள். யூதர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட தேசங்கள்ல அவர்கள் வசித்து வருகிறார்கள். இப்ப இந்த யூதர்களை எல்லாம் அழிக்கும்படியாக ஆமான் என்கிற ஒரு மனிதன், ஒரு அதிகாரி, அவர் ராஜாவிடமிருந்து அதிகாரத்தை வாங்கி கொண்டு அவர்களை கொல்லும்படியாக, அவர்களை அழிக்கும்படியாக அவன் செல்ல விரும்புகிறான். இந்த விஷயத்தை அறிந்த எஸ்தருடைய உறவினர் மொர்தெகாய் அவர் என்ன பண்றாருன்னா, எஸ்தர்கிட்ட சொல்றார், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்போ அவங்க என்ன செய்ய முடியும் என்று அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா எஸ்தர் ராஜாவை திருமணம் செய்ததுனால அவங்க எஸ்தர் ராஜாத்தியாய், அதாவது ராணியாக அவங்க மாறி அரண்மனையில் இருக்கிறாங்க. அப்போ இந்த சூழ்நிலையை அறிந்த அந்த மகள் அவங்க நினைக்கிற ஒரு காரியம் என்னன்னா, எனக்காக நீங்க ஜெபியுங்கள் என்று சொல்றாங்க. இப்போ அவங்க என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களும் அவங்களுடைய தாதிமார்களும் என்ன பண்றாங்க, உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மகளுடைய ஒரு ஜெபம், அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச ஒரு காரியம் அந்த தேசத்தையும் தேசத்து மக்களையும் ரட்சித்தது, பாதுகாத்தது. அவங்க வேற எந்த விதமான ஆயுதத்தையும் அவங்க எடுக்கல. அவங்க எடுத்த ஒரே ஒரு ஆயுதம் ஜெபம். ஆம் பிரியமானவர்களே, எஸ்தருக்கு தகப்பன் இல்லை, தாய் இல்லை, சொந்தம் சொல்லிக்கொள்ள ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு ஒரே ஒரு அவங்க பெரியப்பா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிறது வந்து ஒரு அடிமை தேசத்தில் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு போதுமான எந்த குடும்ப பின்னணிகள் இல்லை. அவங்க வந்து இருக்கிறதே ஒரு அடிமை தேசத்தில் இருந்தாலும் அவங்களுடைய நிலைமையை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. அப்போ அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, அவங்க ஒரு அனாதை.
ஒன்றுத்துக்கும் வழி இல்லாத ஒரு நிலையில் இருந்தாங்க. ஆனால் இந்த உலகத்தில் இருக்க வேண்டிய காரியங்கள் எதுவுமே அவங்களுக்கு இல்லைனாலும் அவங்கள்ட்ட இருந்த ஒரே ஒரு காரியம் என்னன்னா ஜப வாழ்க்கை. இந்த ஜப வாழ்க்கை தான் அவங்கள நடத்துச்சு. பாருங்க, அவங்களுடைய உறவினர் மொர்தெகாய் அவங்கள என்ன பண்ணாருன்னா ஜபத்தில் என்ன பண்ணாரு, நடத்தினார். சின்ன வயசுலேருந்தே ஜபம் சொல்லி, ஏன்னா அவங்க எடுத்த உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்த சூழ்நிலையை நம்ம ஜெயிக்கணும்னா, ஜெயமாய் மாறணும்னா ஜெபிக்க வேண்டும் என்று அவங்க சொல்கிறாங்க. ஆம் பிரியமானவர்களே, உங்கள்கிட்ட எது இல்லைனாலும் பரவாயில்ல, காரு, பங்களா, அழகு, அறிவு, படிப்பு, சொந்தம் பந்தம் எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. ஜப வாழ்க்கை ஒன்று இருந்தால் போதும். உபவாச ஜபம் உங்களுக்கு செய்ய தெரிஞ்சால் போதும். ஆண்டவரோடு கூட ஜெபிக்கிற அனுபவம் இருந்தால் போதும். இரவும் பகலும் அவரோடு கூட நெருங்கி இருக்கிற ஜப வாழ்க்கை இருந்தால் போதும். இந்த உலகத்தையே நீங்கள் ஜெயிக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, முழங்காலில் நீங்கள் நிறைய ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு. மூளையினால் செய்ய முடியாததை, சாதிக்க முடியாததை முழங்காலில் ஜெபிக்கலாம், சாதிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஜெபிப்போம். ஜெபிக்கிற ஒருத்தவராய் நம்ம மாறுவோம். ஜெபிக்க மாத்திரமே நம்ம தெரிந்திருக்கிறவர்களாக இருப்போம். ஜபத்தை மாத்திரமே நம்முடைய சொத்தாக வைத்துக் கொள்ளுவோம். இந்த உலகத்தை நாம் ஜெயிப்போம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த வேத வசனத்து பிரகாரம் ஆண்டவரே, எஸ்தர் ராஜாத்திக்கிட்ட ஆண்டவரே எதுவுமே இல்லை ஆண்டவரே, அவங்கள்ட்ட இருந்தது எல்லாமே ஜபம். அந்த ஜபத்தை வைத்து ஆண்டவரே அவங்க அநேகரை ரட்சித்தது போல நாங்களும் ஆண்டவரே ஜெபிக்கிற பிள்ளைகளா, ஜபத்தில் வளர்கிற பிள்ளைகளா, ஜபத்தின் மூலமாக அநேக காரியங்களை செய்கிற ஒரு பிள்ளைகளா எங்களை மாற்றும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.